என் அன்பு பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கின்றேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் வாரி கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கின்றது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு தங்கமே. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உன்னிடமே 100 மடங்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை தங்கமே. உனது புனிதமான அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே. தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். மிக விரைவில் சிகரத்தை தொட்டு வெற்றி கனியை பறிக்கப் போகின்றாய். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. நீதான் வெல்வாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். பயப்படாதே. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறு குழந்தையே.
நானே உனக்கு நிரந்தரமானவன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. உனக்கு நல்ல செய்தி. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். கலங்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகிறாயா? எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை. எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கின்றா? உன்னுடன் தான் உன் saiappa நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சக்கூடாது. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் உன்னோடு. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வு புது பொலிவுடன் அழகிய நந்தவனமாக மாறப்போகின்றது. சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகின்றார். மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையான அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும் குழந்தையே. பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். சற்றே பொறுமையுடன் காத்திரு. அன்பு குழந்தையே, தர்மம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமாக அதனை சோதித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்துவிட்டால் எதிரில் நிற்பார் எவரும் இல்லை குழந்தையே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. பேசாத சொற்களும் தாக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தும். அதை புரிந்து கொள்ள நினைப்பது அவ்வளவு சுலபமில்லை. நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு.
எந்த ஆபத்தில் இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகின்றது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றியடைவா. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை சரி செய்து கொள்ளவும் உதவும். வருந்தாதே, முடிந்துவிட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவது வெற்றியின் சிறந்த தொடக்கமாகும். இறைவன் உனக்கு கொடுத்த நேரத்தை பிறருக்கு நல்லது செய்ய எவ்வளவு வேண்டுமானாலும் நீ செலவழி, தவறேதும் இல்லை. பிறருக்கு கெட்டது செய்ய ஒரு நொடி கூட செலவழிக்காதே. அதில் உனக்கு பலனேதும் இல்லை குழந்தையே. கர்ம வினைத்தான் உன்னை வந்து சேரும். விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எந்த நிலையில் இருந்தாலும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. அதில்தான் உன் எதிர்காலத்திற்கான சரியான பாதையை தேர்வு செய்யும் சூட்சமும் அதில் தான் ஒளிந்திருக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. வாழ்க்கையே நமக்காகத்தான் இருக்கின்றது என்று நினைத்து வாழ். எல்லாமே வெற்றித்தான். இருப்பதை அறிந்து கொண்டால் கெடுப்பதற்கு கூடுவார்கள். நீ கொஞ்சம் அயர்த்தாலும் உன்னை மண் தோண்டி மூடுவார்கள். கவனமாக இரு. தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருந்தபோது மதிக்கவில்லை என்று அர்த்தம். இதயம் ஒரு வினோதமான சிறை. ஏனென்றால் இதில் குற்றம் செய்பவர்கள் மாட்டிக்கொள்வதில்லை, பாசம் வைப்பவர்கள் தான் மாட்டிக்கொள்கின்றார்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை பல வழிகளை காட்டும். என் தங்கமே, நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ என்ன பெரிதாய் செய்துவிட்டாய் என்று. இங்கு பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். அவர்கள் செய்தால் சரி, அதுவே நாம் செய்தால் தவறு. இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை முக்கியமான ஆளாக முன்னேற்றம் அடைவா. உன் தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சித்துக் கொண்டே இரு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எண்ணம் போல் வாழ், பிறரை போல் வாழ நினைக்காதே. செரிக்காத உணவை சேர்க்காதே, அது உடலுக்கு கேடு. நிலைக்காத உறவை நினைக்காதே, அது உள்ளத்திற்கு கேடு.
உனக்கான ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நடத்துவேன் குழந்தையே. நம்பிக்கையுடன் இரு. உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்ததே என் மடி மீது என்று. என் குழந்தை, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும். தைரியமாக இரு, கலங்காதே. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே. அது அவர்களுக்கு திகட்டிவிடும் தங்கமே. அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. என் வைரமே, உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் சாயப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து அதை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். இன்று நீ ஏற்றும் தீப ஒளியின் வழியாக நான் உன் வீடு முழுவதும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. எனக்கு ஒரு அகல் விளக்கேற்று. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.